உங்களுக்கு ஒரு பயம் வரும். இல்ல நம்ம என்ன கொலை பண்ணாலும் நம்ம சாதி சங்கம் வந்து நமக்கு பின்னாடி நிற்கும், சாதி அமைப்பு வந்து நிற்கும்ன்ற தைரியத்துல தொடர்ந்து இது போன்ற படுகொலை வந்து அரங்கேறிட்டு இருக்குது. இது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, கருஞ்சிறுத்தை மக்கள் இயக்கத்துடைய தலைவர் அண்ணன் அதிசய பாண்டியன் அவர்களையும் மள்ளர் பெரியாத்துடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் தமிழ்மாறன் அவர்களையும் வந்து படுகொலை செய்வதற்கு ஒரு சில டீம் வந்து திட்டம் தீட்டுது, இவங்களாலதான் உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது, கவனமா இருங்க அப்படின்னு ஒரு மொட்டை பெட்டிஷன் வந்து வந்ததை எனக்கு வந்து இரண்டு தினங்களுக்கு முன்பு வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. இரண்டு தினங்களுக்கு முன்பே வந்து என்னால் காணொலி வந்து பதிவு செய்யலை. ஏன் அப்படின்னா, செவ்வாய் புதன் வியாழன் என்னுடைய எங்களுடைய ஊர் திருவிழா. அதாவது இந்த மூன்று நாள்ல அண்ணன் தான் சாமி ஆடுறாங்க. அதனால நாங்கள் அந்த கோயில் வேலையாக நிறைய வேலையில் இருந்தோம். இதற்கு முன்னாடி வந்த அந்த டயத்தில் இந்த வீடியோலாம் திங்கட்கிழமையே இது ஒரு ஷெட்யூல்டா பே பேசியிருந்து அந்த செவ்வாய் புதன் வாக்கில் போட்டோம். அப்புறம் வியாழக்கிழமை கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு சில காணொலி வந்து பதிவு செய்ய முடிஞ்சது. இரண்டு தினங்களுக்குள்ள இந்த ஒரு செய்தி வந்து எனக்கு அனுப்பிச்சு விட்டு இதை வந்து பதிவு செய்யுங்க அப்படின்னாங்க. இந்த இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய இளைய மகன் வந்து பிறந்த முடி வந்து இது வரைக்கும் எடுக்கல, ஒரு ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. ஏன்னா இடையில அம்மாவுக்கு வேற சோமலானால நம்ம ஆஸ்பத்திரியில் இருந்தனால அது சம்மந்தமாக எனக்கு தெரிஞ்சனால நம்ம முடி இறக்க முடியாதனால இன்னைக்கு தான் போய் அந்த முடி இறக்குனதோட்ட தான் வந்து இந்த கருத்தை வந்து நான் பதிவு செய்யேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து உங்கள் சேனலில் போடுங்க தம்பி, இது போட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து காவல்துறையும் கொஞ்சம் வந்து ஷுவராக, அதாவது உண்மை தகவலோ பொய்யான தகவலோ இது கொஞ்சம் வந்து காவல்துறைக்கு வந்து கொஞ்சம் கையில் எடுத்துக்குவாங்க, அதாவது கவனத்தில் எடுத்துக்குவாங்க, அதனால பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த செய்தி உண்மையா பொய்யா அப்படின்னா நம்ம ரெண்டு கோணத்திலையும் எடுத்துக்கலாம். இதை யாரோ ஒருவருக்கு அவங்க நாலேஜுக்கு எட்டியவாறு, அதாவது அவங்களுக்கு தகவல் தெரிஞ்சதன் அடிப்படையில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த யாரோ ஒரு நபர் வந்து அண்ணன் தமிழ்மாறனுக்கோ இல்லை அண்ணன் அதிசய பாண்டியன் அவர்களுக்கோ வந்து இந்த மொட்டை பெட்டிஷன் வந்து வந்திருந்திருக்கலாம். இல்லை அப்படின்னா இல்லை அவங்க டீம்ல இருந்தும் யாரும் அனுப்பிச்சிருக்காங்களே என்னன்னு தெரியல. ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் கவனமா இருங்க, இவங்கனாலதான் உங்களுக்கு பாதுகாப்பு, இது உங்களோட உயிருக்கு அச்சுறுத்தலா இருக்கு, இவங்க டீம் தான் அப்படின்ற மாதிரி பதிவு செஞ்சிருக்காங்கும் போது அப்ப இது நம்ம சமூகத்தை சார்ந்த யாரோ ஒருவர் வந்து நீங்க ரெண்டு பேரும் கவனமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து இதுன்றாங்க. இந்த பிரச்சனை என்பது அண்ணன் தமிழ்மாறனுக்கு, அதாவது மள்ளர் பேரயத்துடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் தமிழ்மாறன் அவர்களுக்கு வந்து இந்த பிரச்சனை ஆரம்பத்துல இருந்தே இருந்துகிட்டு தான் இருக்குது. அதை எங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி எப்பயாவது மொட்டை பெட்டிஷன் வந்துகிட்டே இருக்கு தம்பி, நம்ம அதை கடந்து போறது அப்படின்றது. ஏன்னா சில கருத்துக்களை வந்து அவர் கருத்தில் ரீதியாக நிறைய விஷயங்களை வந்து அண்ணன் தமிழ்மாறன் வந்து கருத்துக்களை வந்து பதிவு செய்வாரு. அதாவது நாகரிகமான முறையில கருத்தில் ரீதியா அவ்வளவு தெள்ள தெளிவாக ஒவ்வொரு விஷயம், அது வரலாக வரலாறாக இருந்தாலும் சரி, அது நடக்கக்கூடிய சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களாக இருந்தாலும் சரி, எதையுமே ஒரு ஆவணமாக பதிவு செய்யக்கூடியவர் அண்ணன் தமிழ்மாறன். இவருக்கு ரொம்ப நாளாவே வந்து இந்த அச்சுறுத்தல் இருக்குது. அதே போல அண்ணன் அதிசய பாண்டியனுக்கும் வந்து இருக்குது.
ஏன்னா இவங்க சமூகத்துக்காண்டி போராடக்கூடியவர்கள். அதனால வந்து இந்த தேவேந்திர வேளாளர் சமூகத்துல ஒருத்தர் வளர்ந்து வருவது ஒரு சிலருக்கு வந்து அது வந்து காழ்ப்புணர்ச்சியா இருக்கலாம். ஸோ இது வந்து உண்மையாகவும் இருக்கலாம், இல்லை பொய்யாவும் இருக்கலாம். ஒருவேளை அவங்களுக்கே இந்த நாலேஜ் வந்து தெரிய வந்துருக்கலாம். ஏன்னா அந்த ஹேண்ட் ரைட்டிங் வந்து அவங்க போட்டிருக்காங்க, மொட்டை பிடிஷனாக தான் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ரெண்டு விதமாக வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? அதனால வந்து இருந்தாலும் கொஞ்சம் காவல்துறை வந்து கவனமா இருக்கணும். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, சப்போஸ் இது உண்மையிலேயே இந்த மாதிரி ஆட்கள் வந்து திட்டம் தீட்டுறாங்க அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, ஒரு விஷயம் கருத்தியலா பேசுறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட கருத்தியல் ரீதியா பேசுங்க, இல்ல அப்படின்னா கடந்து போங்க. ஆயுதம் என்பது கோழைத்தனமான நபர்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு. அதாவது கருத்தியல் ரீதியா பேச தெரியாம, சட்ட ரீதியா நாட தெரியாம கோழைகள் தான் இந்த மாதிரியான குறுக்கோழிய வந்து முன்னெடுப்பாங்க. அதனால வந்து முடிஞ்ச மட்டும் கருத்து வேறுபாடு இருக்கா உட்காருங்க, பேசுங்க. ஏன்னா எதுக்காண்டி இந்த ஆயுதங்களை எடுக்காதீங்க, நீங்க வந்து இன்னொருத்தவங்க படுகொலை செய்யாதீங்க அப்படின்னா, நீங்க ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு சில படுகொலை செய்யறது விளைவு இது கடைசியில ஒரு சமூக பிரச்சனையாக, ஒரு சமூகத்தின் பதட்டமாக மாறுது, சரிங்களா? இப்ப இந்த கவினோடைய பிரச்சனையே வந்து பாத்தீங்கன்னா சென்சிட்டிவா மாத்தி கொண்டு போயிட்டாங்க, சரிங்களா? அது எந்த அளவுக்கு போச்சு அப்படின்னு தெரியும். ஏன்னா இது வந்து சுஜித்ன்ற பையன் அவங்க அக்காவை கவின் வந்து விரும்புற பையன் அப்படின்னா ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம், இல்ல பெரியவங்கள்ட்ட முறையிட்டு இருக்கலாம், இந்த மாதிரி நடக்குது அப்படின்ற மாதிரி முன்னெடுத்திருக்கலாம், இல்ல அவங்க அக்காவுக்கு வந்து ஒரு வேற இடத்துல வந்து ஒரு வரன் பார்த்திருக்கலாம். அதை விட்டு போட்டு தான் கூட பிறந்த சகோதரியும் கொல்லாம, ஆனா அடுத்த சமூகம் அதுவும் ஐடி ஊழியர், ஏன்னா அந்த இதுல எல்லாம் வந்து அந்த வேலை கிடைக்கிறங்க வந்து பெரிய விஷயம், சரிங்களா? இவ்வளவு ஒரு திறமையான ஆட்களை அசால்ட்டா அந்த கொலையை பண்ணி விட்டு சுஜித் என்ற ஆளு உள்ள போயிட்டாப்புல. அவரும் ஒரு அத்லெட் வீரர் வேற, சரிங்களா? ஒரு இவ்வளவு தூரம் படிச்சு என்ன பிரயோசனம், உங்க மைண்ட்ல இப்படிதான் இருக்குமா அப்படின்ற ஒரு மனப்பான்மை. இதை யார் திசை திருப்பினா? ஏன்னா ஒரு சிறந்த ஸ்போர்ட்ஸ் ஆளரை வந்து இந்த மாதிரி ஆயுத பாதைக்கு கொண்டு போனது யார்? அவங்க அப்பா கண்டிக்கலையா, இல்ல அவங்க அம்மா கண்டிக்கலையா? ஒரு காவல்துறையோட ஒரு குடும்பம் அவங்க பிள்ளை வந்து இப்படி தடம் புரண்டு போயிட்டாங்க அப்படின்றது எல்லாத்துக்கும் வருத்தம் இருக்குது. ஆனால் இதை ஏவனது யார் அப்படின்றது இன்ன வரைக்கும் ஒரு கேள்விக்குறியா இருக்குது. ஸோ அதைத்தான் நான் சொல்றேன், சரிங்களா? இன்றைய இருக்கக்கூடிய அடுத்த காலகட்டங்களில் இனி வரக்கூடிய காலங்களில் இளைய தலைமுறைகள் நல்லா இருக்கணும், ஒற்றுமையா வாழணும், சரிங்களா? யாரோ ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறு. ஏன்னா இன்னைக்கு ஒரு சமூகத்துக்குள்ள வந்து ஒற்றுமை கிடையாது. அதே போல ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு ஒரே சமூகத்துக்குள்ளேயே, அதாவது அண்ணன் தம்பிகளுக்குள்ளே கூட பிறந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே வந்து ஒற்றுமை கிடையாது. ஒரு சில வாக்குவாதம், அதாவது ஒரு அடி அரை அடிக்காண்டியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சுக்கிட்டு அண்ணனை தம்பி வெட்டினா தம்பி அண்ணன் வெட்டினா அப்படின்ற இந்த காலங்கள் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல சமூகம் என்பது அது காட்டுத்தீ மாதிரி வந்து பரவும். அதாவது சொந்த குடும்பத்துக்குள்ளேயே வெட்டுறது என்பது வந்து பாத்தீங்கன்னா ஏதோ அடுப்புல பத்த வைக்கிற தீ மாதிரி தான், சரிங்களா? அவ்வளவா வந்து வைக்கிறதும் தெரியாது, அணையிறதும் தெரியாதுன்ற மாதிரி போயிடும். ஆனா இதே ஒரு சாதி அப்படிங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அது காட்டு தீ மாதிரி, அது எல்லா பக்கட்டும் பரவ ஆரம்பிக்கும், அது எல்லா விதமாகவும் பேசப்படும். சரிங்களா? ஸோ நாங்க என்ன சொல்ல வரோம் அப்படின்னா வந்து ஆயுதம் என்பது வந்து என்னைக்குமே வந்து ஒரு தீர்வு கிடையாது. ஒரு சமூகம் யாராக இருந்தாலும் சரி அவரோட உயிரை எடுப்பது என்பது வந்து அது மிருகத்தனமான ஒரு செயல். அது எந்த சமூகத்தை சார்ந்த நபர்கள் எடுத்தாலும் அது மிருகத்தனமான ஒரு செயல். சிலர் வந்து காசுக்கு கொலை செய்யறாங்க, கூலிப்படையா வேலை செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து மாறணும். ஏன்னா வந்து நம்ம அடுத்த ஜென்ரேஷன் எதை நோக்கி நம்ம போறோம் தெரியல. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவு வடக்கன்சோட வருகை என்பது அதிகமாயிருச்சு. இப்போ நம்மளாம் வந்து டெல்லியில போயிட்டு வந்தோம். அங்கே போகும்போது நம்மளால வந்து பெருசா வந்து எதுவும் இது பண்ணிட முடியாது. அவன் அவ்வளவு தூரம் வருவான். ஒரு ட்ரெயின்ல இங்க இருந்து அவங்களோட மாநிலங்களுக்கு நீங்க ஒரு டைம் போய் பாருங்களேன், அந்த ட்ரெயின்லயே அவ்வளவு அராஜகம் பண்ணுவானுங்க. சோ அப்பேற்பட்டவன் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஊடுருவிட்டு இருக்கிறான். ஆனா தமிழர்களுக்குள்ள சின்ன சின்ன விஷயத்துக்கு சின்ன சின்ன முரண்பாடுக்கு டேய் ஓன் சாதி பெருசு ஏன் சாதி பெருசு அப்படின்னு நம்ம தமிழ் சமூகத்துக்குள்ள எல்லாருமே வந்து போட்டி போடுறோம். சரிங்களா? அதனால வந்து அந்த பொறாமை இது போன்ற நிகழ்வெல்லாம் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள்ல அனைத்து சமூகமுமே வந்து ஒரு இணக்கத்துக்கான, ஏன்னா இன்னைக்கு நீங்க நல்லா பாருங்க, இளைஞர்களுடைய சாதி உணர்வை, நம்ம சாதிக்காரன் ஒருத்தன் அடிச்சான்டா, அவனை திருப்பி அடிக்கணும்டா, வெட்டணும்டா, வெட்டினா தானே அவன் பயப்படும் அப்படின்ற ஒரு உளவியல் சிக்கலை யாரோ ஒரு சிலர் கூலிக்கு கொலை செய்யறாங்களோ சிலர் வந்து தூண்டி விடுறாங்க. சரிங்களா? யாரோ ஒரு விஷயத்துக்கு அண்ணன் தம்பியை அண்ணன் தம்பிக்காண்டி கொலை பண்ணவனா கடைசியா சமூகத்துக்காண்டி ஒரு கொலை பண்ணிடு, நீ உள்ள வந்துரு, உன்னை சாதியில ஒருத்தனா வந்து தூக்கிடுவாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுஜித்தே வந்து ஒரு சில இளைஞர்கள் வந்து இப்ப அப்படித்தான் வந்து இந்த இன்ஸ்டாகிராம் பக்கங்களை வந்து அதாவது வந்து பாத்தீங்கன்னா என்னமோல பெண் காவலர் அப்படின்ற மாதிரி புதுசா ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. நான் இதான் இதுக்கு முன்னாடி கூட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அதாவது தம்பி நவீன் ஆற்காடு சுரேஷ படுகொலை செய்யப்படும் போது இதே சமூகம் தூக்கி பிடிக்கல, இந்த சமூகத்துக்கான போராளின்னு சொல்லல. ஆனா இதே தீபக் பாண்டியனை படுகொலை செய்யும் போது இந்த சமூகத்தோட போராளி அப்படின்ற மாதிரி சித்தரிக்கிறீங்க. சோ இது என்பது வந்து பாத்தீங்கன்னா அது வேற மாதிரியான கண்ணோட்டத்துல கொண்டு போகுது. சோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு தனிப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்கும். சமூகம்னா என்ன, ஐயா முத்துராமலிங்கரோட சிந்தனைகள் என்ன, கொள்கைகள் என்ன, உண்மையிலேயே அந்த சமூக மக்களை நல்லா மேன்மைப்படுத்தணும். கைரேகை சட்டை என்பது அந்த சமூகத்தை எவ்வளவு தூரம் பாதிச்சுது, அவங்களுக்காண்டி எப்படி போராடினாரு அப்படின்னா அதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. இந்த மாதிரி தான் அந்த மக்களுக்காண்டி போராடணுமே தவிர்த்து வந்து இந்த மாதிரி வந்து ஐயா எங்கேயுமே வந்து யாரையுமே எடுத்து அருவாள் எடுத்து வெட்டு குத்து அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கொண்டு போல. அதே போல எங்கள் ஐயா இமானுவேல் சேகரனாரும் சரி, எங்கெல்லாம் அடக்குமுறை நடக்குதோ ஒடுக்குமுறை நடக்குதோ அங்கெல்லாம் எதிராக வந்து களமாடினார். அந்த இடத்துல இருக்கக்கூடாது, இரட்டை குழந்தை இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போராடக்கூடிய தலைவர். அப்ப இப்பேற்பட்ட ஒரு தமிழ் சமூகங்கள் ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு சிந்தனையில சின்ன சின்ன விஷயங்களுக்கு யாரோ ஒருவர் ஆஹ், சுகபோக வாழ்க்கை வாழ்றதுக்காண்டி அப்பாவி மக்கள் வந்து பலிகடா ஆக்குறாங்க. சோ நீங்களும் வந்து நிறைய பேர் வறுமையில இன்னைக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கஞ்சா தண்ணி அப்படின்னு அதுக்கு அடிக்ட் ஆகி எல்லா சமூகத்தை சார்ந்த இளைஞரும் வந்து அவங்களோட வாழ்க்கை வந்து சீரழிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ இதை நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எல்லா சமூகத்தை சார்ந்த இளைஞருக்கும் இனி வரக்கூடிய இளைய தலைமுறைகள் வந்து ஒற்றுமையா வாழணும், அண்ணன் தம்பியாக சகோதரத்துவமாக நண்பனாக பழகணும். அதற்கு உங்களோட ஒரு சிலர் சுயலாபத்திற்காண்டி இந்த சமூகத்தை பகடகாயா உருவாக்கி விட்டு, ஏன்னா எப்பெல்லாம் இந்த சமூகம் ஒன்றுபடலாம் நினைக்குதோ அப்பெல்லாம் இந்த திராவிடம் நம்மளுக்குள்ள ஒரு பகமையை உருவாக்கி விட்டு இந்த திராவிடத்துக்கு செம்படிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டத்தை வந்து எங்க தரப்புலையும் சரி உங்க தரப்புலையும் சரி தூண்டி விடுவான். இதுல இவருங்க நல்லா இருப்பானுங்க, நம்ம தான் வந்து நாசமா போயிட்டு இருக்கோம். நிறைய குடும்பங்கள் நாசமா போகுது, நிறைய பேரோட தாலி அறுக்கப்படுது, நிறைய பெற்றவர்களும் தன் பிள்ளையை இழந்துடுறாங்க. அப்படின்னால வந்து இனி வரக்கூடிய காலங்களே வந்து அனைத்து சமூகமும் அண்ணன் தம்பியாக நண்பர்களாக பழகணும். அதற்கான விஷயத்த அது சாதி சங்கமா இருந்தாலும் சரி, சாதி அமைப்புகளா இருந்தாலும் சரி, அதற்கு ஒரு முடிவு கட்டுங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த ரெண்டு சமூகத்துக்குள்ளதான் பிரச்சனை அப்படி இருக்கு அப்படின்னா கூடிய விரைவிலேயே இந்த ரெண்டு சமூகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கட்டும் கட்சிகளாக இருக்கட்டும் இருக்கக்கூடிய தலைவர்களாக ஒருங்கிணைச்சு ஒரு அரங்கத்தை ரெடி பண்ணி இதுக்கடுத்து எந்த பிரச்சனையெல்லாம் வரக்கூடாது, இனிமேல் இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் நடக்கக்கூடிய அந்த கொலைகளுக்கு வந்து இந்த சமூகம் வந்து துணை போகக்கூடாது, அவங்க தனிப்பட்ட முறையில பாத்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னெடுங்க. இதை வந்து அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னாடி இந்த விஷயத்தை வந்து இது பண்ணி ரெண்டு தரப்புலையுமே வந்து ஒரு ஒப்பந்தம் வந்து போடுங்க. போட்டு இனிமேல் தனிப்பட்ட முறையில யாராவது செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த எந்த சாதி அமைப்பும் எதிய எந்த சாதி சங்கங்களும் சாதி இயக்கங்களும் போகக்கூடாது அப்படின்றது வந்து ஒரு தீர்மானமா வந்து ரெண்டு சமூகத்தை சார்ந்தவங்களும் முடிவெடுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை முன்னெடுத்தா மட்டும்தான் இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற கொலை குற்றத்துல ஈடுபடக்கூடியவங்களுக்கு, அது என் சமூகமா இருந்தாலும் சரி, இல்ல முக்குலத்தோர் சமூகமா இருந்தாலும் சரி, இல்ல எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு பயம் வரும். இல்ல நம்ம என்ன கொலை பண்ணாலும் நம்ம சாதி சங்கம் வந்து நமக்கு பின்னாடி நிற்கும், சாதி அமைப்பு வந்து நிற்கும்ன்ற தைரியத்துல தொடர்ந்து இது போன்ற படுகொலை வந்து அரங்கேறிட்டு இருக்குது. இது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா இது போன்ற விஷயங்களை முன்னெடுக்கணும். இதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவரும் முன் வரணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து நெல்லையில வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அரங்கேறுது, நெல்லை தூத்துக்குடி பகுதியில் தொடர்ந்து அரங்கேறுது. ஸோ இது வந்து ஸ்டாப் பண்றதுக்கு இது ஒரு நல்ல முடிவா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ இதை வந்து சிலம்பரசன் சாரா இருக்கட்டும், இல்லை மற்ற உயர் அதிகாரிகள் ஆகட்டும், எல்லாருமே இதை முன்னெடுத்தீங்கன்னா நல்லா இருக்குன்றத கேட்டுக்கிட்டு வருங்காலங்கள்ல அனைத்து தமிழ் சமூக உறவுகளும் அண்ணன் தம்பியாக சகோதரத்துவமாக நண்பனாக ஒற்றுமையாக ஒரு அணியில நிக்கணும் அப்படின்றத கேட்டுக்கிட்டு மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன்.